ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா பேய்க்குளம் பக்கத்தில் இருக்குது. அதாவது tirunelveli மாவட்டத்தினுடைய என்று கடைசி முடிவு, தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தொடக்கம். தாலுகா பார்த்தீங்கன்னா இது வந்து சாத்தான்குளம் தாலுகாவில் வரும். பேய்க்குளத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குங்க. எக்ஸாக்டாக வந்து இது கோமநேரின்னு சொல்லலாம். பக்கத்தில் நல்ல வளமுள்ள இடம், தண்ணி வளமுள்ள இடம். பாருங்கள் மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 32 ஏக்கர் இருக்குங்க. 32 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 14 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்து 14,000 ரூபா கேட்காங்க. ஆனால் குறைச்சி பேசலாம். குறைப்புன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா குறைக்கலாம் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கொஞ்சம் பணம் தேவையில் இருக்கிறனால கொஞ்சம் நல்லா குறைச்சி பேசலாம். தென்னை பாருங்கள், நிறைய தென்னை இருக்குது. 10-15 தென்னை இருக்கும். 2 EB service இருக்குங்க. 2 கிணறு இருக்குது. போர் இருக்குது. வயல் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு அறுப்பு சமயம், நெல் விளைந்து அறுப்பு சமயம். இந்த இதில் தான் ஸ்டார்ட் ஆகும். அப்படியே அந்த வயல் இருக்குது பார்த்தீங்களா, ரைட் சைடு, அது வரைக்கும் நமக்கு வரும். தண்ணியை பாருங்கள், கிணத்துல தண்ணி வந்து நல்ல தண்ணி இருக்குது. எப்போவுமே மழைன்னு இல்லை, மழை இல்லாத நேரத்துலையும் வந்து தண்ணி, இந்த தண்ணி எப்போவுமே இருக்கும். இந்த லேண்டோட பின்பகுதியில் வந்து ஒரு கால் ஒன்று போகுது. இந்த லேண்டோட பின்பகுதியில் இந்த காலை நான் வீடியோவில் காணிக்கல. நீங்கள் நம்ம இந்த இடம் பார்க்கும்போது உங்களுக்கு தேவையானால் அந்த காலை பார்த்துடலாம். வேப்ப மரம், வயல் தானேங்க. பாருங்கள், கம்ப்ளீட்டாக வயல் அறுத்து போட்டிருக்காங்க. வயல் தான் வந்து மெயினாக வந்து நஞ்சை தான் பயிரிட்டுருக்காங்க மெயினாக. கையெழுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி 2 கையெழுத்து தான். நான் ஒருத்தர் வந்து இல்லை. அதனால் அதுக்கு பதிலாக அவங்களுடைய மனைவி, 2 மகன், இவ்வளோ பேரும் கையெழுத்து போடுவாங்க. மொத்தம் 2 கிணறு இருக்குங்க. செம்மண், அதாவது ஒரு உர மண்ணோடு சேர்ந்த டைப்பில் வரும் செம்மண். நீங்கள் பார்க்கிங்களா மண், அந்த செம்மண்ணும் செம்மண் டைப்பில் வர்றோங்க. இந்த மண்ணை நீங்கள் என்ன பார்க்கிங்க, நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நல்ல விவசாயத்துக்கு பெஸ்ட்டு, நல்ல இது. 32 ஏக்கர் இருக்குது. இதில் உங்களுக்கு கூடுதலாக ஏதாவது தேவை, ஒரு 10 ஏக்கர் கூடுதல் தேவையான வரைக்கும் இதனுடைய பின்பகுதியில் எடுக்கலாம். ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு ஒரு 400-500 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 500 அடி வரும். இந்த இடத்துலேருந்து தொடங்கி அப்படியே அந்த கடைசியில் அந்த அடர்த்தியாக மரம் தெரியும் பாருங்க, அது வரைக்கும் நமக்கு வந்து ஃப்ரண்டேஜ் வரும். சரிங்களா? அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ். ஒரு சில பனைகள் நிற்கிதுங்க. ஸோ நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள். ரூபா வந்து ஓரளவுக்கு நம்ம குறைச்சி பேசிக்கலாம். Okay, thank you.